ஜச்ச போட்டு அடிச்சு இது சீட்டா இருக்க அங்க தட்டி இங்க இருந்து விடுவோம் நாளே வேற லவுல அப்பா உன்ன கேக்கணும் இந்த ட்ரெஸ் எதுக்கு போறது ஏ மானத்துக்கு தான் துணியே கட்ட மானத்துக்கு தான் பெருசா நினைமா அது வாணடா மானம் இல்ல அப்ப இது இது அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு ஓ யாருக்கு தெரிய கூடாது ஆமா எது மேட்ச் இல்ல இல்ல ஆமாமா எல்லாம் மச்சின் என்ன நடையதுனா சூப்பர் ட்ரெஸ் அவன் நான் தயார் பண்றான் தெரியல விதவியா என்னத்துக்கு எல்லாம் வெள்ளை வெள்ளாக்குதாமா பாவாடை வெள்ளை புடவை வெள்ளை ஜாக்கெட்டு வெள்ளை பூ வெள்ளை எல்லாம் வெள்ளை

என்னப்பா பேசுற வச்சிருந்தா அப்பாண்ட திடீர்னு அப்பட வெளியே அப்பறம் அப்பாஜினே ரொம்ப வா வர பேசுதே. டேண்டி நீ அமைதா தான் இறண்டி பண்ணே. மாமாவுக்கு நான் என்ன கேக்கறானே என்ன தான கேக்குறானே. பேசிக்கோ. நீயா பேசல நீசில பேசிக்கோ. அம்மா டேய் அவங்க நாட்டு மகாராணி. உள்ள வரணும் வெளிய போறணும் பாத்துக்க நானு. சரிமா எட்டி போற போறா என்ன இது? என்ன பாத்து இது என்ன நீங்க சண்டை போடுறதா இது? லிஸ்ட் இருக்குதே. யார் லிஸ்ட்? நான் என்ன பொம்பள மாதிரி தைரியமா நீ போறது தோற ஆமா அந்த மாதிரி அடி ஒறியே டேய் அங்கிட்ட அடிக்கும் அடி அடி

எல்ல பெருமச்சுக்கிட்டாம அப்படி சிரிக்கிறேன் குளிங்க சிரிக்கிற என்ன ஏங்க கேக்குற ஒரு தினமும் அப்படித்தான் இவனை வச்சுங்கிறது வேலைக்கு வேலைக்கு தான பாத்த

ஒரு <laughs> <laughs> உரிமா அது தேசிக்கமா தேக்கிட்டு மாதிரியா